மாநில தலைமை பதவியை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சார். ஆனால் அரசியல் சூழலுக்கு ஏற்ப அந்த பதவியில் அவரால் நீடிக்க முடியல, தலைமை மாற்றிட்டாங்க. சரி, எப்படியாவது மத்திய இணையமைச்சர் ஆகிடணும் அப்படின்னு சில ரூட் எடுத்தார். குறிப்பாக ஆந்திராவில் காலியாக இருக்கக்கூடிய மாநிலங்களவை எம்பி பதவியை குறி வச்சிருந்தாருங்க. அதற்கு தான் முதலமைச்சர் திரு chandrababu naidu அவருடைய மகனும் அமைச்சருமான திரு நாரா லோகேஷ் மூலமாகவும் காய் நகர்த்திட்டு வந்தாருங்க. ஆனால் அந்த இடத்தை திரு பவன் கல்யாண் அவருடைய அண்ணனும் நடிகருமான திரு சிரஞ்சீவி அல்லது முன்னாள் முதலமைச்சரான திரு நல்லாரி கிரண்குமார் ரெட்டி ரெண்டு பேர்ல யாருக்காவது ஒருத்தருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு ஆலோசித்து வந்தது அகில இந்திய தலைமைங்க. இதனால தான் ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க அண்ணாமலை அவங்களுடைய தரப்பு. அதனால தான் அந்த சில கூட்டங்கள் புறக்கணிப்பு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா கொங்கு மண்டலத்தில் நடக்கின்ற தொடர் கொலைகளை கண்டித்து நடந்த ஈரோட்டில் நடந்த அந்த ஆர்ப்பாட்டத்தில் அதே தினத்தில் பங்கெடுத்துக்கிட்டாரு அண்ணாமலை. அங்கே தான் கூட்டணி குறித்தும் அவர் பேசினது சலசலப்பை ஏற்படுத்தினது. பின்னாடி அப்புறம் மாற்றியும் பேசினார்.